P S L V C fifty eight rocket மூலமாக XPoSat செயற்கைக்கோள் விண்ணில் ஏவப்பட்ட நிலையில் அந்த செயற்கைக்கோளின் சிறப்பம்சங்கள் என்ன என்பதை இந்த தொகுப்பில் பார்க்கலாம். இஸ்ரோவுக்கு மிகவும் நம்பகத்தன்மை வாய்ந்த ராக்கெட்டாக திகழக்கூடிய பிஎஸ்எல்வி வகை ராக்கெட்டின் அறுபதாவது விண்வெளி பயணம் இது. நாற்பத்தி நான்கு புள்ளி நான்கு மீட்டர் உயரமும் இருநூற்று அறுபது டன் எடையும் கொண்ட இந்த P S L V C fifty eight ராக்கெட்டில் ஸ்டார்ட் அப் நிறுவனங்கள், கல்வி நிலையங்கள் மற்றும் இஸ்ரோவின் பதினோரு ராக்கெட்டுகள் ஏவப்படுகின்றன. இவற்றில் முக்கியமானதாக இருப்பது நானூற்று அறுபத்தி ஒன்பது கிலோ எடை கொண்ட XPoSat செயற்கைக்கோள். பூமியிலிருந்து சுமார் அறுநூற்று ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் தாழ்வட்ட பாதையில் நிலைநிறுத்தப்படக்கூடிய இந்த செயற்கைக்கோளின் முக்கிய பணி காஸ்மிக் எக்ஸ்ரே கதிர்களை ஆராய்ச்சி செய்வது. சூரிய குடும்பத்திற்கு அப்பால் பல லட்சம் கிலோமீட்டர் தொலைவில் ஹைட்ரஜன், ஹீலியம் மற்றும் பல்வேறு வாயுக்களால் நிரம்பியிருக்கக்கூடிய பகுதிக்கு பெயர் நெபுலா. பிரபஞ்சத்தில் நட்சத்திரங்கள் பிறக்கக்கூடிய பகுதியான நெபுலாவிலிருந்து வெளிவருகின்றன ஏராளமான எக்ஸ்ரே கதிர்கள். அதேபோல மிகப்பெரிய நியூட்ரான் நட்சத்திரம் மற்றும் பல்சர் நட்சத்திரங்களில் இருந்து வெளியாகின்றன எக்ஸ்ரே கதிர்கள். இந்த எக்ஸ்ரே கதிர்களை ஆய்வு செய்வதற்காகவே அனுப்பப்படுகின்றன போலிக்ஸ், எக்ஸ்பெக்ட் ஆகிய இரண்டு கருவிகள் பொருத்தப்பட்ட XPoSat செயற்கைக்கோள். எக்ஸ்ரே கதிர்களை ஆய்வு செய்து அதன் ஈர்ப்பு விசைகளை அளவீடு செய்யவுள்ள இந்த XPoSat செயற்கைக்கோள் இஸ்ரோவின் முயற்சியில் மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. ஏனெனில் விண்மீன் மண்டலத்தின் மையப்பகுதியிலிருந்து கொண்டு தன்னுடைய ஈர்ப்பு விசையால் மொத்த விண்மீன் மண்டலத்தையே இயக்கி வருகின்றன சூப்பர் மேசிவ் கருந்துளைகள். நமது பிரபஞ்சத்தில் மட்டும் நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட சூப்பர் மேசிவ் கருந்துளைகள் இருப்பதாக கண்டுபிடித்திருக்கிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள். நட்சத்திரங்கள் முதல் பல்வேறு சூரிய குடும்பங்களையும் விழுங்கி ஏப்பம் விட்டுவிடக்கூடிய அளவுக்கு ஈர்ப்பு சக்தி கொண்டவை இந்த கருந்துளைகள். எதிர்காலத்தில் பல கோடி ஆண்டுகளுக்கு பின்பு இந்த கருந்துளைகளில் ஏதோ ஒன்றுதான் நமது பூமியையும் நமது பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு கோள்களையும் விழுங்கும் என்கிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள். அத்தகைய கருந்துளைகளை ஆராய்ச்சி செய்வதற்கான தரவுகளை இஸ்ரோவுக்கு தர இருக்கிறது இந்த XPoSat செயற்கைக்கோள். ஐந்து ஆண்டுகளுக்கு செயல்படக்கூடிய வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ள XPoSat செயற்கைக்கோள் சூரிய கிரகணம், சந்திர கிரகணம் போன்ற நேரங்களில் பூமியில் ஏற்படக்கூடிய மாற்றங்களையும் ஆராயும் என்கிறது இஸ்ரோ. பிரபஞ்சத்தின் தோற்றம், அதன் விரிவாக்கம் மற்றும் செயல்பாடு உள்ளிட்டவை குறித்து ஆராய்ச்சிகளில் தீவிரம் காட்டி வருகின்றன பல்வேறு உலக நாடுகள். குறிப்பாக பல ஆண்டுகளாக புரியாத புதிராக இருக்கக்கூடிய கருந்துளைகள் குறித்த ஆராய்ச்சிக்கு ஏற்கனவே ஒரு செயற்கைக்கோளை அனுப்பியிருக்கிறது அமெரிக்காவின் நாசா.
இந்நிலையில் கருந்துளைகள் குறித்து ஆராய்ச்சி செய்யக்கூடிய வெகு சில நாடுகள் வரிசையில் தற்போது இணைந்துள்ளது இந்தியாவின் பெருமை மிகு இஸ்ரோ. ஏற்கனவே நிலவின் தென் துருவத்தில் முதன் முதலாக கால்பதித்து இந்தியாவிற்கு பெருமை சேர்த்த இஸ்ரோ கருந்துளைகள் ஆராய்ச்சியிலும் அடுத்த கட்டத்தை எட்டும் என்று எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள் உலகம் முழுவதும் இருக்கக்கூடிய அறிவியல் அறிஞர்கள். News eighteen Tamil Nadu தொலைக்காட்சிக்காக செய்தியாளர் வேல்முருகனுடன் பெரிய பத்மநாபன்.
கடலூர்.